எனக்கு பிரியமானவர்களே, ஒரு அருமையான பாடல் வரிகள் என்னுடைய நினைவிற்கு வருகிறது. பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே எழுந்தருளும், உம்மாலயத்தில் உம்மை துதிக்கிறோம், ஆண்டவரே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே எழுந்தருளும். எனக்கு அன்பார்ந்த இறை மக்களே, பரலோகம் ஆண்டவரை பரிசுத்தர் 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 என்று துதித்து கொண்டே இருக்கிறது. அதனால் ஆண்டவர் அந்த இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பரலோகம் என்பது ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணரக்கூடிய ஒரு இடம். இந்த இறை பிரசன்னத்தை எல்லாரும் நாம் வாஞ்சிக்கிறோம். நான் கடவுளுடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் ஆண்டவருடைய பிரசன்னத்தினால நிரம்பி வழிய வேண்டும், நான் போகிற இடத்திலெல்லாம் ஆண்டவர் என்னோடு கூட வர வேண்டும், அவர் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குத்தத்தமாகிய நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற அந்த இறை பிரசன்னம் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கிறோம். ஆனால் துரதிர்ஷ்டமாக பல வேளைகளிலே அந்த இறை பிரசன்னத்தை நம்மால் உணர முடியாமல் போய்விடுகிறது. எனவே இயேசு கிறிஸ்து இந்த தவக்காலத்திலே கூறின ஒரு இறை வார்த்தையை இப்பொழுது நாம் நினைவு கூர்ந்து அந்த இறை பிரசன்னத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்று நாம் அறிய போகிறோம். எனக்கு அன்பார்ந்த இறை மக்களே, இயேசு செய்த முதல் பிரசங்கம், இயேசு செய்த முதல் பிரசங்கம் என்ன தெரியுமா? மனம் திரும்புங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. Repent, for the kingdom of heaven is very near. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பரலோக அரசு, விண் அரசு நெருங்கி வந்து விட்டது. எப்பொழுது? மனம் திரும்புகிற போது. எப்பொழுது இயேசு கிறிஸ்து இந்த முதல் பிரசங்கத்தை செய்தார் தெரியுமா? அவர் கலிலேயா என்ற நாட்டிலே இருந்தபோது இந்த பிரசங்கத்தை செய்தார். அந்த நாட்டில் இருந்த மக்களை குறித்து நாம் என்ன வாசிக்கிறோம்? மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 16வது இறை வார்த்தையில், கார் இருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள்.
சாவின் நிழலில் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்து உள்ளது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இறை பிரசன்னமே இல்லாத நாட்களிலே இயேசு கிறிஸ்து அந்த மக்களிடத்திலே சொன்ன காரியம் என்ன தெரியுமா? மனம் திரும்புங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது. அந்த விண்ணரசு என்பது கடவுளுடைய பிரசன்னத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. ஆண்டவருடைய பிரசன்னம் எங்கே இருக்கிறதோ அங்கு சந்தோஷம் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது, சுகம் இருக்கிறது, பலன் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது. இந்த தேவ பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த முறையை நாம் கையாள வேண்டும். மனம் திரும்புங்கள், இதோ விண் அரசு, கடவுளுடைய பிரசன்னம் நெருங்கி வந்துவிட்டது. நீங்களும் நானும் கூட இந்த இறை பிரசன்னத்தை அனுபவிக்க நம்முடைய உள்ளத்திலே என்னென்ன காரியங்கள் நம்முடைய இறை பிரசன்னத்தை தடை பண்ண பாவமாக இருந்து கொண்டு நம்மை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அவற்றை எல்லாம் அறிக்கை செய்து விட்டுவிட்டு, இயேசுவே உம் திரு ரத்தத்தினால் என்னை கழுவும் என்று சொல்லி நாம் பாவ அறிக்கை செய்து மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வந்து அவருடைய பாதத்தை உறுதியாக பற்றி கொள்ளுகிற போது இந்த இறை பிரசன்னம் நம்முடைய உள்ளத்திற்குள்ளாக உதிக்க ஆரம்பிக்கிறது. அதன் நிமித்தமாக மேற்கண்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்று அனுபவிக்க முடியும். ஆமேன்.